சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று தினமலர் கொடுத்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்கிறார். அமித்ஷா அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி அறிவித்த நாளிலிருந்து கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறார். இப்படி கூட்டணி ஆட்சின்னு அவர் பல முறை சொல்லியாச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முறையும் கூட அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு சொல்றது தப்பான தகவல், அமித்ஷா அவர்கள்கிட்ட நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கலை, நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கவும் மாட்டோம், அப்படி அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்கன்னா இந்த கூட்டணியே இருக்காது அப்படின்னு எந்த ஒரு தெளிவான உறுதியான விளக்கத்தையும் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லவே இல்லை. இதுலேருந்து என்ன நம்மளால் புரிஞ்சுக்க முடியுதுன்னா, அமித்ஷா அவர்கள்கிட்ட கூட்டணி ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கிட்டு வந்திருக்கிறார். அப்படி அமித்ஷா கிட்ட ஒத்துக்கிட்டு வந்துட்டு இங்கே அதிமுக தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏமாத்திட்டு இருக்கிறார். ஜெயலலிதா அவர்கள் ஊழல் வழக்கில் நெருக்கடி வந்தப்ப சிறைக்குத்தான் போனாங்களே தவிர சிறைக்கு பயந்துட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பாஜக கிட்ட அதிமுகவையோ அதிமுக தொண்டர்களையோ அடமானம் வைக்கல. அதே மாதிரி சசிகலா அவர்களும் சிறைக்குத்தான் போனாங்களே தவிர பாஜகவுக்கு பயந்துட்டு சிறைக்கு போறதுக்கு பயந்துட்டு கட்சியையும் தொண்டர்களையும் பாஜக கிட்ட அடமானம் வைக்கல. ஆனால் சிறைக்கு பயந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவையும் அதிமுகவின் உண்மை தொண்டர்களையும் பாஜக கிட்ட அடமானம் வச்சிருக்கிறார். இப்போ அதிமுக கட்சியில் இருக்கிற ஒருத்தரும் கூட எடப்பாடி பழனிசாமியை பார்த்தோ எடப்பாடி பழனிசாமிக்காகவோ சேர்ந்தவங்க கிடையாது. எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதாவுக்காகவும் இந்த கட்சியில் சேர்ந்த உண்மை தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறார். தான் முறைகேடாக சம்பாரித்து வச்சிருக்கிற பணத்தை காப்பாத்துறதுக்காகவும் தான் மேலே வர்ற ஊழல் வழக்கிலையும் கொலை வழக்கிலையும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் அதிமுகங்கிற ஒரு உண்மை தொண்டர்கள் நிறைந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடமானம் வச்சிருக்கிறாரு. அதிமுகவுடைய தொண்டர்களை ஏமாத்திட்டு இருக்கிறார்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.